பரிசுத்த திருத்துவ தேவனுடைய நாமத்திற்கு ஸ்தோத்திர பலிகள். மத்தேயு 2ஆம் அதிகாரம். யூதேயாவிலுள்ள பெத்லகேமிலே பிறந்த மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். யூதருக்கு ராஜாவாக பிறந்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபுவாக வந்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். யூதேயா தேசத்திலுள்ள பெத்லகேமிலிருந்து இஸ்ரவேலை ஆளும் பிரபு புறப்படுவார் என்று தீர்க்க தரிசனம் உரைத்த பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். கிழக்கிலிருந்து வந்த சாஸ்திரிகளை குமாரனாகிய இயேசு கிறிஸ்து இருந்த ஸ்தலம் வரைக்கும் நட்சத்திரத்தை கொண்டு வழிநடத்தின ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளைப்போளத்தையும் காணிக்கையாக பெற்று சாஸ்திரிகளாலே பணிந்து கொள்ளப்பட்ட சத்திய ஆலயமாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவாகிய ஆலயத்தை காக்கும்படிக்கு நல்யுத்தியை அருளுகிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நசரேயன் எனப்பட்ட இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம்.